അവതാര നമസ്കാര നമസ്കാരം ജഗനേ നമസ്കാര തിരു അവതാര ിഷ്ടി ഗണേ നമസ്കാര സർവ ലോക നമസ്കാര സർവസിഗന நமஸ்கார சர்வ சிருஷ்டிகனே நமஸ்கார சர்வ லோகாதிபா உமை நமஸ்கரிக்கிறோம் அப்பா சர்வ சிஷ்டிகனே உண்மை நமஸ்கரிக்கிறோம் அப்பா சகல இயற்கையின் காரியங்கள் எல்லாம் படைத்து எங்களுக்கு சகலமும் கத்தாமே அனுகுணமாக்கி கொடுத்த எங்களுடைய பிதாவே உண்மை நமஸ்கரிக்கிறோம் அப்பா இந்த உலகத்தை ரட்சித்தவரே உண்மை நமஸ்கரிக்கிறோம் தரணியில் வந்து உன்னுடைய உயிரை சிலுவையில கொடுத்தவரே உன்னை நமஸ்கரிக்கிறோம் அப்பா இந்த வேலையில கூட நீ வர வேண்டாமல் ஜபிக்கிறாங்க தாவே உன்னுடைய வல்லமையை அனுப்ப வேண்டாமல் ஜபிக்கிறாங்க தாவே

yeah ൊഴിലോ നമസ്കാര മൂന്നിനൊന്നോണേ നമസ്കാരം வா நமஸ்டிநே நமஸாதிபா நமஸ்டிநே நமஸ நமஸ்காரம் பிதாவே நமஸ்காரம் நமஸாதிபா நமஸ்காரம் சிணே நமஸ்காரம் கத்தாவே ஆவி ஆத்மா சரீரத்தில் உங்களுடைய பாதத்துல வைக்கிறோம் கத்தாவே உங்களுடைய பலிப்பிடத்துல வைக்கிற வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜபிக்கிறோம் கத்தாவே நீ பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜபிக்கிறோம் கத்தாவே ஹலே லூயா நாவல்களை பரிசுத்தப்படுத்துங்க உதடுகளை பரிசுத்தப்படுத்துங்க இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க ஒவ்வொரு அவயத்தையும் பரிசுத்த உங்களுக்கு பிரியமனான காரியங்கள் நாங்கள் பேசியிருந்தால் பார்த்திருந்தால் செய்திருந்தால் நடந்திருந்தால் நீர் ஒரு விசை மன்னிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் நீர் ஒரு விசை மன்னிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் கத்தாவே இப்படி ஜீவன் இறங்கி வர வேண்டுமா ஜெபிக்கிறேன் கத்தாவே உதிரவாய் பரிசுத்தப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் நாவாய் பரிசுத்தப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம் இருதயத்தை கழுவி உங்களுடைய கையினால்

எங்க வாக்கே நிரந்த கத்தாவே நீ கலை சுத்தி குறிப்பல மாத்திரமே இனிமேல் பட்டி இனிமேல் பட்டி இந்த காलीन திருமோ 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 செய்து உமை மறுபடியும் மறுபடியும் சீனையில் அரியாதபடி எங்களுக்கு கத்தாவே ஒரு ஜெயத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் நம் கிருபையால் அளவிலா உயர்வேணுமா ஜெபிக்கிறோம் வேண்டுமான ஒரு விஷயம் சோத்ரன் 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 வந்திருக்கிற ஒவ்வொரு ஆவி ஆத்மா சரீரத்தை வைக்கிறேன் வைக்கிறேன் கல்வாதி சிந்திர ரத்தத்துக்குள்ள மறைக்கிறேன் ഇസു കൃസ്താമത്തിലെ ഒരവേറ്റരിക്കുമാ ജപിക്കേ കൃഷ്ണ രാവ്കരിക്കഷേകത്തിനാൽ സുദ്ധികരിക്കലത്തിനാൽ സുധീകരിക്കോത്രം மனிதர்கள் சத்தியம் ஒரு விடுதலையாக்கும் என்று சொன்னீரே ஆதி ஆதார் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே அந்த வாக்குதத்த வசனத்தின் அடிப்படையில அந்த வாக்குதத்த விசுவாசித்து அந்த வாக்குதத்த வசனங்கள் இன்றைக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசித்து இன்றைக்கு கூட நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீ விடுதலையை கொடுத்து அனுப்ப போகிறேன் அதை நான் விசுவாசிக்கிறேன் தாவே விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி சோத்ரேன் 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 சాత్రபலி நிரிக्रमण 얘는 மகிமை படுத்துகிறார் தேவனை படுத்த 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 우리 வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான இருள் அகன்ற போயம் சோத்ரபலி பிரச்சனை சொல்லி சொல்லி இந்த பிரச்சனை எனக்கு அவர்கிட்ட ಅನೇಕ முறை திரும்ப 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 போய் சொல்லிட்டு இருக்காதே கத்தாலே இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு இது விடுதலை கொடுக்க போகிறதுக்காக சோத்திரம் இந்த விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறதுக்காக சோத்திரம் நான் பெற்றுக் கொண்டதுக்காக சோத்துறோம் அப்படின்னு தான் என்ன செய்யணும் ஒரே சரியா முணமுணத்தினே இருந்து ஒரே சரியா அவர் குறிச்சி குறை சொல்லிட்டே இருந்து அவர் கேள்வி கேட்டே இருந்தீங்கன்னா தேவன் வந்து என்ன செய்ய மாட்டாரு அற்புதத்தை செய்ய மாட்டாரு இஸ்ரேல் மக்கள் இதுதான் செஞ்சாங்க வனவாக்கலத்துல ஜனங்கள் அந்த வனாதயத்துல வரும்போது என்ன செய்வார்கள் எனக்கு இறைச்சி கொடுக்கலையே எனக்கு தண்ணி கொடுக்கலையே எனக்கு கொமட்டி காய் கொடுக்கலையா எனக்கு கீரை கொடுக்கலையே நான் இயத்துல இருக்கு நல்லா இருந்தேனே அவ தண்ணியும் கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு இறைச்சி கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்ப கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்படி செய்யக்கூடாது அப்பா எகிப்து இருந்தோம் அப்பா அப்பா நாங்க வந்து இருந்து புறப்பட்டு எகிப்திலிருந்து களத்தினாலும் எங்களை கொண்டு வந்தீரப்பா என்னுடைய எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க எங்களை பார்வையுடைய சேலைகள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க செங்கடலையே ரெண்டாக பிரிந்து செங்கடலையே ரெண்டாக பிரிந்து எங்களை தலையில் நடக்கும்படியாக நடத்தி வந்து எங்களை அக்கறையை சுகமத்திற்கு சேர்த்து எங்கள் கண்களுக்கு முன்பாக

பங்களிப்பு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படிப்பட்ட அறிவு ஏற்பட்டிருக்கிறது அது ஏன் எழுதி வைத்தார் அது ஏன் எழுதி வைத்தார் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக போயிட்டு ஒரு மைக்கை கொடுத்து புதிய பாட்டுல இந்த மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறாய் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள் இயேசு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறாரே கிருமை அதிகமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது எங்களுக்கு இயேசு கொடுக்கப்படலையே நாங்களா உருவுறுத்தோமே நாங்களா இப்படியே தேவன் செய்த அற்புதமான காரியங்களை விசுவாசிக்காம அற்புதமான சாப்பாட்டுக்கு அற்புதமான தண்ணிக்கு அவரை உருவுறுத்தோமே அதனால்தான் நாங்கள் சங்கரிக்கப்பட்டோமே

அதே காலங்களை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே ஆனா எனக்கு நல்ல ஜீவனை கொடுத்து நாசில எனக்கு சுவாசத்தை கொடுத்து சாப்பிட மழையாக கிருமி கொடுத்து என்னை வைத்து இருக்கிறீங்களாப்பா அதுக்காக நன்றியோடு கொஞ்சம் சோத்தடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துமா கொடுத்ததுக்கு நன்றி செலுத்து எனக்கு இது இல்லையே எனக்கு அது இல்லையே எனக்கு இது இல்லையே இதே போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க யாராவது ஒத்து கை தூக்கி ஏச பாவத்தை கேள்வி இதை வைக்கிற சொல்ல முடியுமா யாராவது ஒத்து இங்க வந்திருக்கிறவங்க ஏசப்பா இது வரைக்கும் நான் முழு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இனிமேல் பட்டாது இனிமேல் பட்டாத அந்த காரியங்களை வரணும் பால் குழந்தை மாதிரி இருக்கவே கூடாது இல்லையா தேவன் உங்களோடு பேசுற காரியம் என்ன என்றால் பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இன்னும் இருந்துகிட்டு செய்து அதே தவறினே செய்து சின்ன அவங்களுக்கு உனக்கு வித்தியாசம் கிடையாது பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுத்தது நோக்கம் என்ன கொடுக்கப்பட்டது நோக்கம் என்ன அதே காலத்தை செய்திச்சதை எப்படி நம்ம வந்து வருகிற நம்ம தரிசிக்க முடியும்

அப்படி கொள் கேள்வி கேட்கறது பாவமா கீழ்படியாது பாவமா ஆதாம் கீழ்படியாது நிமித்தமாக உலகத்தில் பாவம் பிரவேசித்தது